வணக்கம் மற்றும் வரவேற்கிறேன். உங்கள் வலைத்தளத்திலிருந்தே நாங்கள் நீங்கள் பிடித்த WhatsApp கணக்கிற்கு உங்கள் பார்வையாளர்களை எடுத்துச் செல்லும் ஒரு எளிய முறையை கீழே கொடுக்கிறோம். நீங்கள் சரியான இடத்தில் இருக்கிறீர்கள் என்பதை உறுதியளிக்கிறேன். இந்த இலவச விட்ஜெட் ஜெனரேட்டரை உபயோகித்து சில நிமிடங்களில் உங்கள் பார்வையாளர்களுக்கு தனிப்பயன் WhatsApp பொத்தானை நிறுவலாம். தொடங்க இதைவிட எளிமையானது எதுவும் இல்லை. நான் இந்த வீடியோவின் விளக்கத்தில் வைத்துள்ள இணைப்பை திறக்கவும், WhatsApp-ஐ தேர்ந்தெடுக்கவும், உங்கள் சர்வதேச முன்கூட்டிய தொலைபேசி எண்ணை உள்ளிடவும், உங்கள் விருப்பங்கள் மற்றும் தேவைகளுக்கு ஏற்ப உங்கள் விட்ஜெட்டை தனிப்பயனாக்கவும். முழுக்கவும் விருப்பத்திற்கேற்ப நீங்கள் உங்கள் விட்ஜெட்டை மாற்றி உங்கள் நிலையில் மாற்றலாம். எடுத்துக்காட்டாக அதன் வடிவத்தை மாற்றலாம், ஏதேனும் அனிமேஷன் சேர்க்கலாம், வரவேற்பு செய்தி மற்றும் எடிட்டல் கிடைக்கும் பல பிற விருப்பங்களுடன் தனிப்பயனாக்கலாம். முடிந்தவுடன் நாம் செய்ய வேண்டியது எனில் சேமிக்கவும் உருவாக்கவும் கிளிக் செய்வது மட்டுமே. உங்கள் இணையதளத்தில் நிறுவலுக்கான ஒரு குறியீடு ஸ்கிரிப்ட் அளிக்கப்படும். ஸ்கிரிப்ட் குறியீட்டை நகலெடுத்தவுடன் அதை உங்களின் வலைத்தளத்தில் நிறுவ வேண்டும். உதாரணமாக நீங்கள் WordPress பயன்படுத்தினால் WordPress plugin நூலகத்தில் கிடைக்கும் Callbell plugin ஐ எளிதாக பதிவிறக்கம் செய்யலாம் மற்றும் அதிலுள்ள கோடு ஸ்கிரிப்டை நகலெடுக்கலாம். இதனை செய்த பிறகு நீங்கள் உருவாக்கிய WhatsApp பொத்தான சாதாரணமாக உங்கள் வலைதளத்தில் தோன்றும். இதை ஒன்று நினைவில் கொள், இந்த முழுமையாக இலவசமாக கிடைக்கும் கருவியின் மூலம் தேவைப்படும் போது இதே முறையை பயன்படுத்தி நீங்கள் இணைக்க முடியும். உங்கள் தேவையின் அடிப்படையில் பல்வேறு தனித்துவமான கோடுகள் உள்ளன. உங்கள் நிறுவனம் தினசரி WhatsApp மற்றும் பிற உடனடி செய்தி பயன்பாடுகளுடன் வேலை செய்யும் போது Callbellக்கு ஒரு பார்வையிடுவதை நான் வலியுறுத்துகிறேன். Callbell என்பது பல்வேறு உடனடி செய்தியிடும் சேனல்களின் மையம் காணப்படும்படியாக உருவாக்கப்பட்ட ஒரு சிஆர்எம் ஆகும். இதில் WhatsApp, Instagram, Facebook Messenger மற்றும் டெலிகிராமுடன் இணைக்கப்பட்டுள்ளது. அதன் செயல்பாடுகளின் மூலம் பல்வேறு நிலைகளில் அணுகலை கொண்ட பல்வேறு குடும்பத்தினருடன் ஒரு ஒருமிக்க மற்றும் பகிரப்பட்ட இன்பாக்ஸை பெற அனுமதிக்கும். ஒரு பகுதியான பகுப்பாய்வு அறிக்கை உங்களுக்கு நடைபெற்று வரும் உரையாடல்களை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க அனுமதிக்கும் மற்றும் இந்த ஆப்களை ஃபாட் மற்றும் பிற ஒருங்கிணைப்புகளின் மூலம் தானியங்கியாக்க அனுமதிக்கும் பல்வேறு கருவிகள் ஆகியவை உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இவ்வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்ததென நம்புகிறேன். மறும் நேரம் சந்திப்போம். வணக்கம்.